அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையப் போகிறது. நவம்பர் 4ஆம் தேதி முதல் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் 5லிருந்து அதிசாரமாக உச்சம் பெற்று இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் வலுவாக அள்ளி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உச்சபலம் பெற்று வலுவாக வலம் வரக்கூடிய வேளையில் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான். அவர் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 10 மற்றும் 12 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நிகழ்வுகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வாழ்க்கை துணையின் வழியில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மனதிற்கு பிடித்த பல காரியங்களை விரைவாக செய்து முடிக்க முடியும். உபரி வருமானம் அதிகரிக்கும். பகவான் அபரிவிதமான வாய்ப்புகளை தனது பார்வையால் புனிதப்படுத்துவதால் பல்வேறு இடங்கள் புனிதப்படுவதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட முற்றிலுமாக மாறி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது ஆன்மீக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. திருப்பணிகளை இனிமையாக மேற்கொள்வதால் மனதிற்கு நிறைவும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைகிறது. பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நட்பு வட்டாரம் விரிவடையும். குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் மன வருத்தம் நீங்கி உறவுகள் வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாகவும் காலகட்டமாகவும் இந்த வேளை அமைகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போதும் இல்லாத சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதை குரு பகவானின் அமைப்பு திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது எதிரிகள் கூட அஞ்சுவார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளுக்கு நல்ல தீர்வு கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். தொட்ட காரியம் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை நன்கு யோசித்து ஆலோசித்து சிறப்பாக மேற்கொள்வதால் வெற்றி அடையாத காரியங்களை கூட இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நீண்ட நாள் நினைத்து கைகூடாத காரியங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூட போகிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடுவதால் மனதிற்கு நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. வீண் விரய செலவுகள் என்று நினைத்த நிகழ்வுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அதிரடியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். உங்களை கண்டாலே உங்களை பார்த்து முகம் சுளித்து வந்த நபரின் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி குடும்பம் தொழில் என அனைத்திலும் நிறைவாக முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாகவும் இந்த வேளை அமைந்திருக்கிறது. அவநம்பிக்கை முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு நம்பிக்கையுடன் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பு. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் ராசியின் நாதரின் அமைப்பு பொதுவாகவே இந்த வேளையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை களைந்து தெளிவு பிறக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் நீங்களே செய்வது நல்லது. மூன்றாம் நபரின் தலையீட்டால் மன குழப்பம் அதிகரிக்குமே தவிர நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக இல்லை என்பதில் தெளிவு பிறக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து செய்வதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஜென்ம ராசியில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக சதய நட்சத்திரத்தில் ராகு அமர்கிறாருங்க. ராகு மிக சிறப்பான மாற்றத்தை பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. திருப்திகரமான சூழல், குடும்பத்தில் அனைத்திலும் அதிரடியான வளர்ச்சி, மோகமான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் சனியினுடைய வக்ரம் மட்டுமல்ல, தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமரும் ராகுவின் அமைப்பும் அமோகமான மாற்றங்களை உறுதியாகவே முன்னேற்றம் நிறைந்த வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்பாராத பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகி முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைகிறது. இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது என கிரகநிலைகளின் அமைப்பு சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. மோட்சக்காரகரான கேது ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் நினைத்ததை விட சிறப்பாக அனைத்து காரியங்களையும் தடையில்லாமல் செவ்வன மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைப்பதோடு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய விற்பனை நிலையம் திறத்தல், புதிய தொழில் துவங்குதல் போன்ற அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் எந்தவிதமான காரிய தடையாக இருந்தாலும் எளிதில் கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி வரும். பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். 9இல் 9 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சபலம் பெறுவதை விட ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவர் நீச்ச நிவர்த்தி பெறுவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். வாங்கிய நிலத்தை வீட்டை வித்துவிட்டோமே என்று சொல்லக்கூடிய கவலைகள் மாறக்கூடிய வகையில் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வீண் அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பாதையில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கும் அமோகமான யோக வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் கலைத்துறை, அரசியல் துறையில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமைய போகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் சூரியனும் ஒன்பதில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் ஒன்பதில் வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது அபரிவிதமான வளர்ச்சியை பல வகையில் இருந்து உருவாக்கி கொடுக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. திடீரென நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதி செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடும். மிகப்பெரிய அளவில் முடிக்கவே முடியாது என்று நினைத்த காரியங்களை கூட எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அலைச்சல், சிரமம் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு மிக வலுவாக முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் மட்டுமல்ல, இந்த தருணத்தில் சரியான தருணமாக பார்க்கப்பட்டால் புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு போன்றவை அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானமாகிய பத்தில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் பத்தில் இருப்பது பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் இருப்பதால் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் உண்டு. குரு பகவானின் பார்வையும் வலுவாக அவர் மீது கிடைப்பதால் குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிய முடியும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல சுபகாரியங்கள் இல்லத்தில் உறுதியாகவே கைகூடும். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கைகூடும். குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. வெற்றி வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரும். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் காவல்துறை, கணினித்துறை, ரியல் எஸ்டேட் துறை, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறை போன்ற துறை ரீதியான பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றலால் இந்த துறைகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வருகிறார். உச்ச பலம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். எனவே அனைத்திலும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மனதிற்கு நிறைவும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.